السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله أحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. قال الله تعالى جل جلاله عما نواله: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. எல்லா புகழும் நம்மையெல்லாம் முஸ்லீம்களாக முஃமின்களாக அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தாக நம்மை எல்லாம் தோற்றுவித்தானே அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய உஸ்தாதுமார்களே, நூறானிகளே, துலபாக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உரையின் துவக்கமாக அல்லாஹ்வினுடைய முஹம்மனை சொல்லி நான் என்னுடைய கருத்துரையை நான் துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை எவைகளெல்லாம் ஹலால், எவைகளெல்லாம் ஹராம் என்கின்ற மாபெரிய தெளிவை, ஒரு விளக்கத்தை, ஒரு வரையறையை இந்த தீனுல் இஸ்லாம் நமக்கு வரையறுத்து தந்திருக்கிறது. அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், மனிதன் அவன் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு இடையில் அவனுக்கும் அந்த உணவுக்கும் இடையில ஏராளமான நல்ல குணங்களும் தீய குணங்களும் நிச்சயம் அந்த இரண்டுக்கும் இடையிலே உண்டு. நல்லவைகளை சாப்பிட்டால் நல்ல குணங்கள் அவனிடத்தில் இருந்து வெளியாகும். கெட்டவைகளை சாப்பிட்டால் தீய குணங்கள், தீய நடைமுறைகள் அவனிடத்தில் இருந்து வெளியாகும்.
குலு மினத் தொய்யிபாத், நல்லவைகளை மாத்திரம் நீங்கள் உண்ணுங்கள். வஅமலு சாலிஹன், மேலும் அதன் மூலம் நல்ல அமல்களை நீங்கள் அமலுக்கு கொண்டு வாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகிறான். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், இந்த உலகத்தினுடைய எல்லா உயிரினங்களும் அவைகள் குடிக்கிறது, சாப்பிடுகிறது. ஆனால் எல்லாமே இந்த உலகத்தினுடைய போங்கில் பார்த்தால் அதுவெல்லாம் ஒரு வளமை, ஒரு இயல்பு. ஆனால் மார்க்கத்தை பொறுத்தவரை நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவும் குடிபானமும் எல்லாம் வளமை அல்ல, ஆதத்தல்ல, அது இபாதத்து, அது வணக்கம் என்கின்ற ரீதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைக்கிறார்கள். மன் சல்லா ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா வதப வஅகல ரபீஹத்தனா வதாலிகல் முஸ்லிம். முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? நம்முடைய தொழுகையை தொழுது நம்முடைய கிப்லாவை முன்னோக்கி நம்முடைய அறுப்பு முறை பிரகாரம் ஹலாலை மற்றும் யார் சாப்பிடுகிறாரோ அவர் மாத்திரம் முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், கிதாபுகளில் எவைகளையெல்லாம் சாப்பிட வேண்டாம் என்கின்ற ஒரு ஐந்து விஷயங்களின் மீது இந்த மார்க்கம் தடை செய்கிறது. உங்களுடைய உடல், உங்களுடைய அறிவு, இந்த ரெண்டுக்கும் தொல்லை தரக்கூடிய பொருட்களை சாப்பிட வேண்டாம். அதே போல நஜீசான அசுத்தமானவைகளை சாப்பிட வேண்டாம். அதே போல அசூசையான அருவருப்பானவைகளை சாப்பிட வேண்டாம். போதை பொருள்களை சாப்பிட வேண்டாம். அந்த வரிசையில் அல்லாஹுவால் ஆகுமாக்கப்படாத அடுத்தவர்களுடைய பொருளை அனுமதி இல்லாமல் சாப்பிட வேண்டாம். இந்த ஐந்து வகையும் மார்க்கம் உணவு உட்கொள்ளக்கூடிய அந்த வகையில் தடை செய்கிறது. அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், பொதுவாக இஸ்லாத்தினுடைய அழுத்தமான நம்பிக்கை சட்டம், பன்றியினுடைய இறைச்சி, நாயினுடைய இறைச்சி அது பச்சை ஹராம். அதே போல இதுவெல்லாம் ஆகுமாக்கப்படாத இறைச்சிகள். பன்றியினுடைய எந்த ஒரு பகுதியும் ஹலால் கிடையாது, நாயினுடைய எந்த பகுதியும் ஹலால் கிடையாது. அதனுடைய முடி, பல், ரோமம், அதனுடைய எலும்பு, நரம்பு, ரத்தம் எல்லாம் ஹராம். அதே போல ஆகுமாக்கப்பட்ட ஆடு மாடுகளாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பெயர் கூறி இஸ்லாமிய முறை பிரகாரம் அடு அறுக்கப்படவில்லை ஆனால் அவைகளும் ஹராம் தான். மூன்றாவதாய், தானாக செத்த எந்த பிராணியும், ஆகமாக்கப்பட்ட பிராணி, ஆகமாக்கப்படாத பிராணி தானாக செத்துவிட்டால் இந்த மூன்று வகையிலையும் இந்த மார்க்கம் தெளிவாக அதை ஹராம் என்று சொல்லுகிறது. அந்த வரிசையில் நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தேடி பார்த்தால் கிதாபுகள்ல சர்வதேச அளவில் மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான தலைப்பை எனக்கு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த ஹலால் முத்திரையும் அதனுடைய ஐயமும் தெளிவும் அப்படின்னு நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதுல ஏராளமான செய்திகள் இருக்கிறது. துவக்கமாக இந்த பன்றியினுடைய இறைச்சியை பற்றி நாம் பார்க்கிறோம். ஐரோப்பிய நாடுகளில், மேற்கத்திய நாடுகளில் எல்லாம் இறைச்சி என்று வந்துவிட்டாலே, இறைச்சி என்றாலே அது பன்றியினுடைய இறைச்சி தான் முதலிடம் பெறுகிறது. ஐரோப்பிய நாடுகள் சுமார் நாற்பத்தி ஏழு நாடுகள் இருக்கிறது. எல்லா நாடுகளிலேயும் முதல் இடத்தை பிடிக்கக்கூடியது பன்றியினுடைய இறைச்சி தான். அதைத்தான் அவர்கள் முதலில் விரும்பி சாப்பிடுகிறார்கள். எந்த அளவுக்கு சாப்பிடுகிறார்கள்? ஐரோப்பாவினுடைய கட்டுப்பட்ட நாடுகளில் இந்த பிரான்ஸ்ல மட்டுமே நாற்பத்தி ரெண்டாயிரம் இந்த ஃபார்ம் ஹவுஸ் பன்றிகளுக்கென்று பண்ணைகள் வளர்க்கப்பட்டு ஒரு நாளைக்கு மட்டுமே எக்கச்சக்கமான பன்றிகளை வெட்டுகிறார்கள், அறுக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் அவ்வளவு பன்றிகளை அவர்கள் சாப்பிட்டு குமித்து தள்ளுகிறார்கள். சரி, இந்த பன்றிகளை மட்டும் இவர்கள் சாப்பிடக்கூடிய இந்த இறைச்சி, இவைகளை மட்டும் சாப்பிடக்கூடிய இவர்கள் இந்த கொழுப்பை அவன் தொடவே மாட்டான். நாம் ஆடு அறுத்தோம்னு சொன்னா சில விஷயங்களை நாம கழிப்போம். கொம்பை சாப்பிட்றதில்ல, முடியை சாப்பிட்றதில்ல, கால் குழம்பை சாப்பிட்றதில்ல. அதே போல என்ன செய்வான்னா, இறைச்சியை மட்டும் சாப்பிட்டு விட்டு அதனுடைய கொழுப்பை மாத்திரம் என்ன செய்தான், ஐரோப்பாவினுடைய நாடுகளில் அப்படியே அதை கழித்து கழித்து போட்டான். எந்த அளவுக்கு என்றால் டன் கணக்கில் குவிந்து கிடக்கக்கூடிய கொழுப்புகள், இவைகளை எரிக்கலாம்னு சொல்லி எரிச்சா அவைகள் சூடேற்றப்படுகிற போது எண்ணெய் போல் உருகி ஓடுவதையும், சூடு குறைந்ததற்கு பின்னால் இறுகி அப்படியே நின்று போவதையும் அவன் பார்த்தான். அதன் மூலம் ஏதாவது ஆதாயம் வருமா என்று முதல் கட்ட சோதனையாக அதில் இருந்து அந்த பன்றியினுடைய கொழுப்பிலே இருந்து சோப்பு கட்டிகளை தயார் செய்தான், சோள எண்ணெய்களை தயார் செய்தான், துப்பாக்கி தோட்டாக்களில் உரைகளாக பயன்படுத்தக்கூடிய உரைகளாக அந்த பன்றியினுடைய கொழுப்புகளை பயன்படுத்தினான். இது முதல் கட்டத்தினுடைய இந்த சோதனை ஜெயித்ததற்கு பின்னால் இந்த சோள எண்ணெயின் மூலம் ஏராளமான உணவுப் பொருட்களில் அந்த கொழுப்பை கலக்க ஆரம்பித்தார்கள். விளைவு என்னானது? ஐரோப்பாவினுடைய மக்களினுடைய எல்லா அந்த பாத உணவு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்று வந்து அதற்கு பின்னால் இந்த கொழுப்பு எதிரில் எல்லாம் நீங்கள் கலக்கிறீர்களோ, கலக்கக்கூடிய எல்லாத்துலையும் என்ன செய்யணும்னா என்னென்ன பொருட்கள், என்னென்ன வஸ்துல, என்னென்ன சாப்பாட்டு பொருட்களில் கலக்கிறீங்கன்னு சொல்லி லேபில்ல அட்டையை நீங்கள் தெளிவாக அதோடைய பட்டியல் நீங்கள் எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். ஏன்னா அவன் நிறைய பன்றியினுடைய கொழுப்புகள் கலக்கப்பட்ட உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு உடல்நல கோளாறு ஏற்பட்டு மருத்துவர்கள் அந்த உடல்நல கோளாறுக்கு காரணமே இந்த பன்றியினுடைய இறைச்சி தான். எனவே ஐரோப்பாவில் தயார் செய்யப்படக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், நூடுல்ஸாக இருக்கட்டும், சாக்லேட்டாக இருக்கட்டும், பிஸ்கெட்டாக இருக்கட்டும், எல்லாத்திலேயும் அட்டையினுடைய லேபிள் என்ன செய்யணும்னா என்ன பொருட்களை நீங்கள் கலக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதணும். அதில் பார்த்தா எழுதப்பட்ட அந்த வாசகங்களில் முதல் முதல்ல போர்க் ஃபேட், பன்றியினுடைய கொழுப்பு அப்படின்னு எழுதி உலக நாடு முழுக்க விற்பனை செய்தான். ஆனால் வர்த்தகம் சரிந்தது. ஏராளமான இஸ்லாமிய நாடுகளில் யாரும் அதை வாங்கலை. ஏன்னா பன்னியினுடைய கொழுப்பு உள்ள இருக்கும்போது எந்த இஸ்லாமியன் அதை சாப்பிடுவான்? எனவே பொருளாதாரம் சரிந்த போது ரெண்டாவது கட்டமாக அனிமல் ஃபேட்டுன்னு போட்டுடலாம். ஏன்னா போர்க் ஃபேட்டுன்னு போட்டால் தானே பிரச்சனை, அனிமல் ஃபேட்டுன்னு போட்டால் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கை அதை எடுத்தான். ஆனால் இஸ்லாமியர்கள் ஆகுமாக்கப்பட்ட பிராணியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுத்தா தானே ஹலாலு. அதனால் அனிமல் ஃபேட்டுன்னு போட்டால் எப்படி இதையும் சாப்பிட முடியும்? முடியாது என்று தடை செய்தார்கள். அதனால் கூடி ஆலோசனை செய்து ஒரு முடிவெடுத்து அன்றையில இருந்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இனிமேல் டைரக்டா பேர்லாம் போடக்கூடாது, இந்த சங்கேத வார்த்தைகள் என்று சொல்லி இ கோட், ஈனா இ ஃபார் ஐரோப்பா, ஐரோப்பாவில் தயாராகக்கூடிய அந்த பொருட்கள் என்று அதில் என்ன செய்தான், இ கோடு என்கின்ற அந்த வழிமுறையை கொண்டு வந்தான். இ நூறு, இ நூற்றி பத்து, நூற்றி இருபது என்று இந்த இ கோடுகளை கொண்டு வந்தான். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த உணவுப் பொருட்கள் அத்தனையிலையும் எடுத்து பார்த்தால் எல்லா பிஸ்கெட், சாக்லேட், நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த ஷேவிங் கிரீம், பற்பசை, பேஸ்ட்டு, சூயிங் கம்மு, அதே போல குளிர்பானங்கள், டின்னுகளில் அடைத்து வைக்கப்படக்கூடிய அந்த பதார்த்தங்கள் எல்லாத்திலேயுமே கலக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு குறியீடாக அந்த ஈ கோடுகளை அறிமுகப்படுத்தினார். சரி, இந்த எல்லா ஈ கோடுகளும் உள்ள உணவுகள் எல்லாமே ஹராமு என்று ஒரு முடிவுக்கு நாம் எப்போதும் வந்து விடவே கூடாது. ஏன்னா ஏராளமான இணையதளங்களில் போய் பார்க்கிற போது எப்படி ஒரு பக்கம் எல்லா ஈ கோடுகளும் போடப்பட்டு இதில் இந்த பொருள் கலக்கப்பட்டிருக்கிறது, இது உண்மை என்று சொன்னாலும் மறுபக்கம் அதை மறுக்கக்கூடிய கூட்டங்கள் நிறைய அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இணையதளங்களின் மூலம் வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வைத்து இது ஹலால் ஹராம் என்ற முடிவுக்கு வந்து விடவே கூடாது. அதாவது ஹலால் முத்திரை என்கின்ற அந்த தலைப்பில் மாத்திரம் இப்போது நான் சொல்றேன். இதன் வழியாகத்தான் இந்த ஹலால் ஹராம் என்கின்ற இந்த ஈ கோடு மெத்தேடு முதல் முதலாக வந்தது. சரி, இது உணவில் மட்டும்தானா என்று பார்த்தால் கிடையாது. இந்த ஜெலட்டின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்கும்.
அந்த அது ஒரு விதமான அது ஒரு புரோட்டீன். அது இந்த ஜெலட்டின் மூலமாகத்தான் நாம் சாப்பிடக்கூடிய கேப்சூல், நாம் சாப்பிடக்கூடிய அந்த விட்டமின் டேப்லெட்ஸ் எல்லாமே இதில் கலக்கப்படுகிறது. இப்போ மாட்டு இறைச்சி பன்றியினுடைய அந்த தோலில் இருந்து, பன்றியினுடைய எலும்பிலிருந்து மாடிஃபை பண்ணி அதில் இருந்து உருமாற்றம் செய்யப்பட்டு நிறைய ரசாயன மாற்றங்கள் செய்யப்பட்டு மருத்துவ உபாயங்களிலேயும் உபகரணங்களிலேயும் அதனுடைய ஹலால் பொருள், ஹராம் பொருள் என்றெல்லாம் அந்த ஈகோடு மெத்தேடு கண்டிப்பாக எழுத வேண்டும் என்கின்ற ஐரோப்பாவினுடைய அந்த சட்டம்தான் இன்றைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க அது அப்படியே போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய கேள்வி என்ன? இந்த ஐயம் தெளிவு, ஐயம் கேள்வி முதல்ல என்னன்னா, எல்லா ஈகோடும் போடப்பட்டிருக்கிறது எல்லாமே ஹராமா? இல்லை. ஏன்னா அதனுடைய அந்த புரோட்டீன் எடுக்கப்படக்கூடிய அந்த முறை என்பதில் நிறைய வேறுபாடு இருக்கிறது. பன்றியிலிருந்து, மாடியிலிருந்து, அதனுடைய கொழுப்பிலிருந்து, எலும்பிலிருந்து தான் எடுக்கிறாங்கன்னு அப்படிலாம் கிடையாது. சோயாவிலிருந்து கூட எடுக்கிறாங்க, சில உருளைக்கிழங்குகளிலிருந்து எடுக்கிறாங்க, சில தாவரங்களிலிருந்து கூட கலருக்காக வேண்டி, சுவைக்காக வேண்டி, கிரிப்சிக்காக வேண்டி, உணவை சுவை ஊட்டிக்காக வேண்டி ஏராளமான விஷயங்களை அதில் கலக்கப்படுகிறது. இதில் எல்லாம் ஈகோடுன்னு போட்டுட்டாவே இதெல்லாம் ஹராம், இதை ஒதுக்கப்பட வேண்டியது என்று நம்ப வேண்டாம். ஏனென்றால் இந்த தலைப்பை எடுத்த உடனேயே உலகளாவிய முறையில் ஏராளமான ஃபுகஹாக்கள் சட்டங்களை தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். முதல் விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு மத்தியிலே பரவி இருக்கக்கூடிய ஒரு வதந்திகளை நம்ப வேண்டாம். முதல்ல வதந்திகளை நம்பவே கூடாது. ஒரு ஹராமானதை ஹலாலாக்குவது எவ்வளவு பெரிய பாவமோ அதே போல ஒரு ஹலாலானதையும் ஹராமாக்குவது மிகப்பெரிய பாவம். ஒரு ஹராமான பொருள் அதை ஹலாலாக்குவது பாவம் என்றால் ஹலாலான பொருளையும் ஹலாலாக்குவது பாவம். அந்த வகையில் எப்படி எந்த விதமான ஆய்வும் இல்லாமல் மருத்துவ இடத்தில் விசாரிக்காம நாம பாட்டுக்கு நம்பர் இருக்கா உடனே இதெல்லாம் ஹராம், நம்பர் இல்லையா இதெல்லாம் ஹலால் என்று ஒரு முடிவுக்கு வந்து விடவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹுல் முஈன் என்கின்ற கிதாபுகளில் பதிவு செய்யப்படுது. ஷாம் நாட்டில் இருந்து ஒரு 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 தனித்தன்மை வாய்ந்த ஒரு பாலாடை கட்டி ஒன்று வரும் சிரியாவில் இருந்து. அது மக்களுக்கு மத்தியில் ஒரு ரூமரா போய்கிட்டே இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காதுக்கும் இது வந்தது. அந்த பாலாடை கட்டியிலே இருந்துதான் என்ன செய்கிறார்கள், பன்றியினுடைய கொழுப்பு கலக்கப்பட்டு அந்த பாலாடை கட்டி ஷாமில் இருந்து வருது, ஷாமில் இருந்து வருதுன்னு சொல்லி மக்களுக்கு மத்தியில் ஒரு வதந்தி போய்கொண்டே இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வதந்தியை நம்பல, அந்த பாலாடை கட்டியை சாப்பிட்டார்கள் என்று ஃபத்ஹுல் முஈன் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு வதந்தியை வைத்து ஒரு ஈகோடை வைத்து இது ஹலால் ஹராம் என்று தரம் பிரிப்பதற்கு எந்த விதமான ஆய்வும் லெபோரட்டரிகளில் வச்சு எந்த விதமான ஆய்வுடைய அறிக்கைக்கு பின்னாலும் நாம் இதை சொல்ல கூடாது என்பது நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இது முதல் செய்தியாக எழுதுறாங்க. ரெண்டாவது செய்தி என்ன எழுதுறாங்க தெரியுங்களா? சரி, டைரக்டா பன்றியினுடைய இறைச்சி, பன்றியினுடைய எலும்பு, பன்றியினுடைய எல்லா பாகங்களும் ஹராம் என்று வைத்து கொண்டாலும் அந்த பன்றியினுடைய ஏதாவது ஒரு பாகம் ஒரு உணவுப் பொருளில் கலந்தாலும் அதுவும் ஹராம் தான். இதில் மாற்று கருத்து எந்த முஃப்திகளிடத்திலையும் ஃபுகாஹிடத்திலையும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாமும் அதே பிஸ்கட்டுகளை சாப்பிடுகிறோம், அதே சாக்லேட்டை நாம சாப்பிட்றோம். ஏன் சர்க்கரை இருக்குதே, இந்த சர்க்கரை வெள்ளை சர்க்கரையில் கூட மாட்டினுடைய எலும்பு கறியை கலக்கப்படுகிறது. அந்த எலும்பை என்னவோ ப்ராசஸ்லாம் பண்ணி சாம்பலாக்கி அந்த வெள்ளை சர்க்கரையை வெண்மையாக ஆக்குவதற்காக வேண்டி உள்ளுக்குள்ளே கலக்கப்படுகிறது. எடுத்த எடுப்பிலேயே சர்க்கரை சாப்பிடுவது ஹராம் என்கின்ற முடிவுக்கு வந்துவிடவே கூடாது. பொதுவான ஒரு செய்தி மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஹராம் என்றால் அது நிச்சயமாக அது ஹராம் தான். அது ஒரு பன்றியுடைய இறைச்சியாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லப்படாமல் அறுக்கப்பட்ட ஆடு மாடு எந்த பிராணியாக இருந்தாலும் ஹராம் தான். ஆனால் அதே சமயத்தில் அந்த ஹராமான ஒரு பொருள் இன்னும் ஒரு இன்னொரு வேற பரிணாமத்தில் வேற ஒரு பொருளாக மாறிவிட்டால் அது தாராளமாக கூடும் என்று ஃபுகாக்கள் சட்டம் சொல்கிறார்கள். ஃபிக்ஹ் கிதாபுகளில் சட்டம் எழுதுறாங்க. உதாரணம்னு போட்டு எல்லா கிதாபுகளையும் ரத்துல் முக்தார் உள்ளிட்ட எல்லா கிதாபுகளிலேயும் எழுதுகிறார்கள். அதாவது மது முழுக்க முழுக்க ஹராம். மது குடிப்பவன் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்டவன். மது குடிப்பது நாற்பது நாளுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. மது குடிப்பவனை எவ்வளவு தூரம் பெருமானார் அல்லாஹ் சபித்திருக்கிறார்கள் என்று நாம் ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம், குர்ஆனில் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட அதே மது அப்படியே லேசா அப்படியே கொஞ்சம் சிறுக்கா காடியா மாறிடுச்சுன்னா அதை பயன்படுத்துவது ஜாயிசு அப்படின்னு எழுதுறாங்க. அதே போல ஒரு கழுதை உப்பளத்துக்குள்ளே விழுந்து கொஞ்ச நாளைக்கு பின்னால அதுவும் முழுமையாக உப்பாக மாறிவிட்டால் ஹராமான அந்த கழுதையும் ஹலால் தான் என்று எழுதுகிறார்கள். அதே போல இந்திரியம் ஹராம், அதுல இருந்து பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய இரத்த கட்டி ஹராம், அதுல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து இறைச்சி, மாட்டினுடைய இறைச்சி, ஆட்டுடைய இறைச்சி ஹலால் அது. அதே போல மான், மானினுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரத்தமும் ஒரு வயிற்று பகுதியில் ஒன்று சேர்ந்து குறிப்பிட்ட நாள் அப்படியே இருந்து அப்படியே அந்த குறிப்பிட்ட நாளுக்கு பின்னால் அந்த மான் போய் என்ன செய்யுமா, வலி தாங்க முடியாம மரத்துல போய் மோதி கீழே அந்த பந்து போல ஒரு பொருள் விழுகும். உடைத்து பார்த்தால் அதுக்குள்ளே ரத்தம் இருக்காது, அது அப்படியே முழுமையாக கஸ்தூரியாக மாறி இருக்கும். அப்ப ரத்தம் கஸ்தூரியாக மாறிவிட்டால் அது ஹலால். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம் ஏராளமான ஃபுகாக்கள் சட்டம் சொல்லுகிறார்கள், இன்றைக்கு எல்லா உணவு பதார்த்தங்களிலேயும் சாக்லேட் உட்பட, பிஸ்கெட் உட்பட, சர்க்கரை உட்பட நேரடியாக பன்றியினுடைய எந்த பொருட்களையும் கலப்பதே கிடையாது. பிறகு எப்படி கலக்கிறார்கள்? அந்த பொருள் தானாக மாறினாலோ, மனிதர்கள் யாராவது அவருடைய அசலியத்தான தன்மையை மாற்றினாலோ, வேறு ஒரு பொருளை கலந்து ரசாயன மாற்றங்கள் செய்து முழுமையாக மாற்றிவிட்டால் அவை முழுமையாக ஹராம் என்கின்ற அந்த எல்லைக்குள் வராது. அதை அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது ஹலால் என்ற எல்லைக்கு வருகிறது. எனவே இன்றைக்கு நாம் உலகம் முழுக்க பார்க்கக்கூடிய இந்த ஈ கோடுகள் எல்லாம் ஒரு கால் கலந்திருந்தாலும் அவைகள் ஹலால் என்கின்ற அடிப்படையிலே வருமே தவிர, ஏனென்றால் அசலியத்தான தன்மை மாறிவிடுகிறது. எனவேதான் மார்க்கம் சொல்கிறது, ஃபுகாக்கள் சட்டம் சொல்லுகிறார்கள், அதை சாப்பிடலாம். சரி, மூன்றாவது கட்டம் ஒரு செய்தி எழுதுறாங்க. என்னன்னா, இல்லை எனக்கு சந்தேகமாக இருக்கு, இதை சாப்பிடுவது சந்தேகமாக இருக்கு, இதை சாப்பிடாமல் இருப்பது நல்லது என்று நினைத்தால் அது மிக மிக சிறந்தது. அல்லாஹ்வுடைய ஏவலை ஏற்று ஏற்று நடப்பதும் விலக்குகளை விட்டும் தவிர்த்து கொள்வதும் சந்தேகமானதை விட்டும் பேணிக் கொள்வதும் தான் மார்க்கம். அதனால உங்களுக்கு சந்தேகமா இருந்தா இந்த எல்லா கட்டத்தையும் தாண்டி கடைசியாக ஃபுகஹாக்கள் எழுதுகிறார்கள், சந்தேகமா இருக்கா தாராளமாக அதை விட்டு விடுங்கள். ஆனால் யாராவது சாப்பிடக்கூடியவனை பார்த்து இவன் ஹராம சாப்பிட்றான்னு சொல்லிவிட வேண்டாம் என்று ஃபுகஹாக்கள் தங்களுடைய கிதாபுகளில் சட்டம் எழுதுகிறார்கள். எது ஹக்கோ எது பாத்திலோ அதை முழுமையாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிரித்து அறிந்து உண்மையான ஹக்கை விளங்கி இந்த உலகத்தில் அமல் செய்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், தபாரக் அல்லாஹ்.